வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கம் கொண்டுவர எண்ணியுள்ள ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நாம் முழுமையாக எதிர்க்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று மத்திய வங்கி அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதை தடுக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மேற்பார்வை பணிகளில் ஈடுபடவுள்ள ஆசிரியர்கள் உள்ளிட்ட மேற்பார்வை அதிகாரிகளுக்கு அலைபேசி எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. A35 பிரதான வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். அம்பாந்தோட்டை அங்குனு கொலபெலச பகுதியில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜேர்மனியில் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வெளிநாட்டினர் புடினுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இஸ்ரேலின் பிரதமர் இல்லத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக லெபனானின் தலைநகர் பகுதிகளில் இஸ்ரேல் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர அரசாங்கம் கொண்டுவர எண்ணியுள்ள ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நாம் முழுமையாக எதிர்க்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் சார்ந்த தேசிய மக்கள் சக்தியும் ஒரு புதிய அரசமைப்பாக எண்ணியிருக்கின்ற வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது கட்சி பணிமனையில் செய்தியாளர்களை சந்தித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தேசியம் சார்ந்த அரசியலுக்கும் கொள்கை சார்ந்த தமிழ் மக்களுடைய இருப்பு சார்ந்த விடயங்களுக்கும் எதிர்காலத்தை மிகவும் சவாலுக்குரியதாகவே பார்க்கின்றோம். இதில் வரப்போகின்ற 5 வருடங்களில் மிக முக்கியமானது வரப்போகின்ற முதலாவது வருடம்தான். தேர்தல் முடிவுக்கு பின்னர் கூட JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தங்களது கட்சிக்கு வடக்கில் ஆசனங்கள் கிடைத்துள்ளன என்றும் இனவாதத்தை மக்கள் நிராகரித்துள்ளனர் எனவும் சொல்லியுள்ளார். அந்த கருத்திலேயே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துகள் மிக தெளிவாக அம்பலமாகியுள்ளன.
தமிழ் தேசிய அரசியலில் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த நிலைப்பாட்டுக்கு இத்தனை வருடங்களாக தமிழ் மக்கள் ஆணை வழங்கி வந்திருக்கின்ற நிலையில் இந்த ஆணையை இனவாதம் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகின்ற வகையில் டில்வின் சில்வா பேசியுள்ளார். உண்மையில் சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக தமிழ் மக்கள் தமது நிலைப்பாட்டை எடுத்து வந்திருக்கின்ற நிலையில் அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை இனவாத நிலைப்பாடாக கொச்சப்படுத்தி இன்றைக்கு தேர்தல் முறையில் உள்ள ஒரு சில முறைகளால் எண்ணிக்கையில் ஒரு சில ஆசனங்களை பெற்றுக்கொண்டதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை நிராகரிக்கின்ற என்று சொல்கின்ற கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஆபத்து என்பதை எமது மக்கள் உணர வேண்டும். அந்த வகையில் தான் தேர்தல் காலத்திலும் நாம் எமது மக்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு விடயத்தை சொல்லி வந்தோம். அதாவது இந்த அரசு தேர்தல் முடிந்த கையோடு 2015 முதல் 2019 வரை தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராச்சிய என்ற ஒற்றையாட்சி அரசமைப்பை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று சொன்னோம். அந்த ஒற்றையாட்சி ஏக்கிய ராச்சியவை நிராகரித்து எங்களுடைய மக்களின் ஆணையை காட்டி தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தீர்வுக்கு கடுமையாக அழுத்தங்களை கொடுப்போம் என்ற கருத்தை தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். எதிர்காலத்தில் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணய அடிப்படையில் சமஷ்டி தீர்வை எட்டுவதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கான செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என்று கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்வசம் வைத்துள்ளார். பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுள்ளார். மேலும் கல்வி, தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுள்ளார். வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்றுள்ளார். பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சராக கலாநிதி சந்தன அபேரத்ன பதவியேற்றுள்ளார். நீதி, தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக சட்டத்தரணி ஹர்சன நாணயக்காரவும், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜும் பதவியேற்றுள்ளனர். விவசாயம், காணி, கால்நடை மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக லால்காந்த பதவியேற்றுள்ளார். நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலகவும், கடல் தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரனும் பதவியேற்றுள்ளனர். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகே பதவியேற்றுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்துன்னெத்தி பதவியேற்றுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபால பதவியேற்றுள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகம், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும், பௌத்த சாசன அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவியும் பதவியேற்றுள்ளனர். சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சராக வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதவியேற்றுள்ளார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்ன பதவியேற்றுள்ளார். இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே பதவியேற்றுள்ளார்.
வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க பதவியேற்றுள்ளார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக கலாநிதி கிருஷாந்த சில்வா அபேசேன பதவியேற்றுள்ளார். தொழில் அமைச்சராக கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பதவியேற்றுள்ளார். வலுசக்தி அமைச்சராக பொறியியலாளர் குமார ஜெயக்கொடியும் சுற்றாடல் அமைச்சராக வைத்தியர் தம்மிக்க பட்டபெந்தியும் பதவியேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று மத்திய வங்கி அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று மத்திய வங்கி அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் ஜனாதிபதி மற்றும் புதிய அரசாங்க அமைச்சர்களை சந்திப்பதற்கும் இந்த குழு திட்டமிட்டுள்ளது. இந்த சந்திப்பின் முடிவில் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பான முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. விரிவாக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நேற்று இலங்கைக்கு வந்தது. இந்த விஜயத்தின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் நான்காவது தவணை இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியம் 4 வருட கால நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன்படி அதன் முதல் தவணையாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் நாள் 333 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் டிசம்பர் 13ஆம் நாள் 337 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் இலங்கைக்கு விடுவிக்கப்பட்டது. மூன்றாவது தவணையாக இந்த ஆண்டு ஜூன் 12ஆம் நாள் சர்வதேச நாணய நிதியத்தால் 336 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என தெரிவிக்கப்படுகின்றது. போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்வது தொடர்பில் இந்த ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்வதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாகவும், எனினும் இந்த ஆண்டு முதல் அவ்வாறு எந்தவித தொந்தரவுகளும் இன்றி நினைவு கூற சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தொடர்பில் அரசாங்க தரப்பு எந்தவித அதிகாரப்பூர்வ தகவல்களையும் வெளியிடவில்லை. குறித்த அறிக்கை போலியானது என மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த போலி அறிக்கை தொடர்பில் தேசிய ஊடகங்கள் எவையும் தகவல் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதை தடுக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதை தடுக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் மற்றும் வெட்டுப்புள்ளிகளை வெளியிடுவதை தடுக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய குறித்த மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போது பிரிதி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகியோரை கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவதில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கசிந்ததாக கூறப்படும் 3 வினாக்களுக்கு அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டமை குறித்தும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அக்டோபர் 14ஆம் நாள் அறிவித்த நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மேற்பார்வை பணிகளில் ஈடுபடவுள்ள ஆசிரியர்கள் உள்ளிட்ட மேற்பார்வை அதிகாரிகளுக்கு அலைபேசி எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மேற்பார்வை பணிகளில் ஈடுபடவுள்ள ஆசிரியர்கள் உள்ளிட்ட மேற்பார்வை அதிகாரிகளுக்கு அலைபேசி எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் இந்த தடையை விதித்துள்ளது. இதன்படி பரீட்சை மேற்பார்வை கடமையில் ஈடுபடும் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரி தவிர்ந்த ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏனைய அதிகாரிகள் பரீட்சை நிலையத்திற்குள் அலைபேசிகளை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் பரீட்சை நிலைய மேலதிக பொறுப்பதிகாரி ஆகியவர்களுக்கு மட்டுமே அலைபேசி எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சைகள் நடைபெறும் காலத்தில் மேற்பார்வை நடவடிக்கைகளை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பரீட்சை மேற்பார்வை பணிகளுக்கு பரீட்சை திணைக்கள அதிகாரிகளுக்கு மேலதிகமாக மாகாண மற்றும் வலய கல்வி பணிமனைகளின் அதிகாரிகளும் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். ஓர் மேற்பார்வை அதிகாரி 15 நாட்களில் 20 பரீட்சை நிலையங்களை மேற்பார்வை செய்ய வேண்டும் எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
A35 பிரதான வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
A35 பிரதான வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து இன்று A35 பிரதான வீதி தர்மபுரம் காவல் நிலையம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பரந்தன் பகுதியில் இருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்த உந்துருளியும் விஸ்வமடு பகுதியில் இருந்து தர்மபுரம் நோக்கி பயணித்த உந்துருளியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. உந்துருளியில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் தர்மபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாந்தோட்டை அங்குணுகொல பெலசா பகுதியில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
அம்பாந்தோட்டை அங்குணு கொலபலச பகுதியில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அங்குணு கொலபலச பகுதியில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அண்மையில் உள்ள கார்களுக்கு வண்ணம் பூசும் வாகனம் திருத்துமிடத்தில் இருந்த இரும்பு பரல் திடீரென வெடித்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் அங்குணு கொலபலச ரண்ண வீதியில் வசிக்கும் சதீப சித்மின என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். வெடித்து சிதறிய இரும்பு பரல் வாகன திருத்துமிடத்தில் வாகனங்களுக்கு நிறப்பூச்சு திண்ணர் கொண்டுவர பயன்படுத்தப்படும் வெற்று இரும்பு பரல் எனவும் அதில் இருந்த வாயுவே வெடிப்பதற்கான காரணமாக இருக்கலாம் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் வெடித்த பரலின் மூடி பகுதி கழன்று வீசப்பட்டு இளைஞரின் கழுத்து பகுதியில் பலத்த வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டதால் இளைஞர் அங்குணு கொலபலச மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஜெர்மனியில் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வெளிநாட்டினர் புடினுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர்.
ஜேர்மனியில் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வெளிநாட்டினர் புடினுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர். ரஷ்ய எதிர்க்கட்சி பிரமுகர்கள் யூலியா நவல்னி மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் இலியா யாஷின், விளாடிமிர் காரா முர்சா ஆகியோர் போரின் 1000வது நாளுக்கு முன்பாக பெர்லினில் அணிதிரளுமாறு தங்கள் ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்தனர். அதன்படி 2000 முதல் 4000 வரை ரஷ்ய வெளிநாட்டினர் நகர மையத்தின் வழியாக ஹென்றி டி ஹெர்ஸ் பூங்காவில் இருந்து ரஷ்ய தூதரகத்திற்கு அணிவகுத்துச் சென்றனர். அப்போது அவர்கள் புடின் வேண்டாம், போர் வேண்டாம் போன்ற கோஷங்களை எழுப்பினர். எதிர்ப்புக்கு முன்னதாக இலியா யாஷின் அளித்த நேர்காணலில், ஒரே எண்ணம் கொண்ட பலரை சுற்றி இருப்பது போன்ற எதுவும் மக்களை உற்சாகப்படுத்துவதில்லை. நாங்கள் ஒரு சில ஆய்வறிக்கைகளை உருவாக்க முடிவு செய்துள்ளோம். அதை சுற்றி நிறைய மக்களை திரட்ட முடியும். உக்ரைனில் இருந்து துருப்புக்களை திரும்ப பெறுதல், விளாடிமிர் புடின் ராஜினாமா செய்தல் மற்றும் போர்க்குற்றவாளியாக அவரை விசாரணை செய்தல் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவித்தல் ஆகிய எங்கள் அரசியல் கோரிக்கைகளை நாங்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வகுத்துள்ளோம் என்றார். பெர்லின் பேரணிக்கு ஒற்றுமையுடன் கூடிய எதிர்ப்பாளர்களுடன் ஐரோப்பாவில் வாழும் பல ரஷ்யர்கள் இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டதாக தோன்றுகின்றது. அதேபோல் விளாடிமிர் காராமுர்சா கூறும்போது, எல்லோரும் புடினை ஆதரிக்கவில்லை என்பதை எனது பங்கேற்புடன் வந்து காட்டுவது முற்றிலும் அவசியம் என்று நான் நினைக்கின்றேன். போருக்கு எதிராகவும் புடினுக்கு எதிராகவும் அவரது சர்வாதிகாரத்திற்கு எதிராகவும் மக்கள் உள்ளனர். நாங்கள் அனைவரும் புடின் இல்லாத எதிர்கால ரஷ்யாவில் வாழ விரும்புகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலின் பிரதமர் இல்லத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக லெபனானின் தலைநகர் பகுதிகளில் இஸ்ரேல் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது.
இஸ்ரேலின் பிரதமர் இல்லத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட திடீர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக லெபனானின் தலைநகர் பகுதிகளில் இஸ்ரேல் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்துள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் வடக்கு காசாவின் பெய்ட் லாஹியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 72 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக வடக்கு இஸ்ரேலில் செசாரியா பகுதியில் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இல்லத்தின் மீது நேற்று வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 16ஆம் நாள் நெதன்யாகுவின் வீட்டை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசா குடியிருப்பு கட்டடம் மீது தற்போது தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.